இப்போ தப்லீக் ஜமாத்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தப்லீக் ஜமாத் என்கின்ற அமைப்பே கிடையாது. இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலைன்னு சொல்லி சொன்னாக்கா எப்படி நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? அது உருவாக்கியவர் யார்? இல்யாஸ் காந்தல்வி என்று சொல்லக்கூடியவர். அவர் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அவர் அதுக்கு முன்னாடி தப்லீக் ஜமாத் என்கின்ற அமைப்பே கிடையாது. தௌஹீத் ஜமாத் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஹார்ட்லி, அதுக்கு முன்னாடி வந்து அந்த அமைப்பே கிடையாது. இவர்கள் தான் வந்து பிதத்துவாதிகள். இவர்களுடைய பெயர்கள் பிதத்தான ஒரு பெயர்கள், இவர்களுடைய கூட்டம் புதுமையான ஒரு கூட்டம். இவர்கள் பார்த்து நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்கனாக்கா நாங்க பிதத்துவாதிகள். இது எப்படின்னு சொன்னாக்கா திருடன் வந்து திருடிட்டு போகும்போது அவனே திருடன் திருடன் சொல்லிட்டு கத்திக்கிட்டே போவானா. ஏன்னு சொன்னா மத்தவங்க வந்து இவனை வந்து திருடன் சொல்லி சொல்லிடக்கூடாது, கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணுவானா, திருடன் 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 சொல்லிட்டு கத்திக்கிட்டே போவானா. அதே மாதிரி தான் இவங்க வந்து பண்றாங்க. இவங்க தான் பிதத்துவாதிகள். இவர்களுடைய கூட்டம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. ஆனா அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்துடைய கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இருந்து கொண்டிருக்கின்றது.